Wanted Jobs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தினத்தந்தி பேப்பரில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வேலைவாய்ப்பு பண்ணது. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட நோட்டிஃபிகேஷன். இது Gandhigram Institute of Rural Health and Family Welfare Trust திண்டுக்கல்ல இருக்குது. திண்டுக்கல் தம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கான வேகன்சி அறிவிப்பது. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ரிசர்ச் சென்டர் பிஆர்சிங்கிற ஒரு இதுக்காக கேட்டிருக்காங்க. காந்திகிராமில் இருக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெண்டு number regular mode regular direct ரெக்ரூட்மெண்ட்டில், research investigator வந்து ஒருத்தர் ரெகுலரில், ரிசர்ச் இன்வெஸ்டிகேட்டர் ஒருத்தர் கான்ட்ராக்சுவலில், field investigator, data assistant, office superintendent, lower division clerk இது எல்லாமே ஒருத்தவங்க கான்ட்ராக்சுவலில் கேட்டிருக்காங்க. இது அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் நேராக போனீங்கனாலும் அவங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே பண்ணணும். இப்போ நம்ம அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எடுத்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் கீழே வந்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நம்மளோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து இங்கே ஓப்பன் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் வந்து அவங்க மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, application are invited the following post in the Population Research Centre பிஆர்சிக்காக last date இருபத்தெட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். இதுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி சாரி ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூவாலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து two, nature of the appointment வந்து ரெகுலரில், கேட்டகரி ஆஃப் the post வந்து one O B C, one unreserved. Age limit பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு அப் டு இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கணும். குவாலிஃபிகேஷன் எக்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் வித் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். அது எதில் பண்ணிக்கலாம்னா demography, population studies, statistics, biostatistics, economics, mathematics, sociology, social work, psychology, anthropology, geography இதெல்லாம் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. P G degree, master degree. So மற்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரிசர்ச் இன்வெஸ்டிகேட்டருக்கு சேலரி வந்து முப்பத்தஞ்சு அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டு எண்ணூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. போஸ்ட் ஒன்று ரெகுலர் போஸ்ட்டு அன்ரிசர்வ்ல சொல்லியிருக்காங்க. ஏஜ் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Post graduation degree in demographic population studies அதே தான் சேம் இது சொல்லியிருக்காங்க. Knowledge in statistical software such as S P S S, S T A, T T A and R etcetera வேணும்னு இருக்காங்க. மூணு வருஷம் experience collection and analysis reporting writing இருக்குன்றாங்க.
ரிசர்ச் இன்வெஸ்டிகேட்டருக்கு சேம், பட் இது கான்ட்ராக்சுவலுக்கு. ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டருக்கு வந்து கன்சாலிடேட்டட் பே முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் கேட்டிருக்காங்க. அன்ரிசர்வ்டு கான்ட்ராக்சுவல், சேம் குவாலிஃபிகேஷன், ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், கலெக்ஷன் டேட்டா அனலிஸ்ட் கேட்டிருக்காங்க. டேட்டா அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க சேலரி. கன்சாலிடேட் பே, ஒரு போஸ்ட்டு. கிராஜுவேட் டிகிரி படிச்சிருக்கணும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸில் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் சூப்பரண்டன்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்ட் ஐம்பத்தெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்சுவல் போஸ்ட்டு, ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட் சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க. லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா சேலரி சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். ஒரு போஸ்ட்டு கான்ட்ராக்சுவல் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ சர்டிஃபிகேட், கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் right to fill, alter, modify and cancel the entire process of recruitment without assigning any reason சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. Any delay in post business இது வந்து ஆன்லைன் ப்ராசஸ் கிடையாது. நீங்கள் போஸ்டரில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கு அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் டிமாண்ட் டிராஃப்ட் சொல்லியிருக்காங்க. டைரக்டாக அந்த இது சொல்லியிருக்காங்க. Should be along with application. Application without demand draft will not be considered சொல்லியிருக்காங்க. Email I D, mobile number, application communication வந்து இமெயில் பை the and போஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அவங்க அதில் தான் கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி ஷார்ட் லிஸ்ட் எலிஜிபிள் ஃபார் இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. இந்த interview call will be email or போஸ்ட்டில் தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே இதை நீங்கள் படித்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து online application is not any time. ஆனால் இதை நீங்கள் வந்து application along with photocopies, testimonials, education certificate, experience certificate should be director of Gandhigram of the rural வந்து அம்பத்துறை ஆர்எஸ், காந்திபுரம் போஸ்ட், திண்டுக்கல். இந்த அட்ரஸ்ல வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்கள் அனுப்பணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து எப்போ தேவைப்படும்னா இன்டர்வியூ எப்போ தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு அப்புறம் அப்புறம் பிடிஎஃப் எல்லாமே த்ரூ படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறோம். புதிய வேலைவாய்ப்போட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.